கல்வாரி நோக்கி பயணம் தொடர்ந்தே காண்போரே.
ஆறுதல் சொன்னார். பேய் ஓட்டி ஆறுதல் சொன்னார். உணவு தந்து ஆறுதல் சொன்னார். மறு உயிர் தந்து ஆறுதல் சொன்னார். இப்போது பாடுகளின் பாதையில் எருசலேமின் வீதியில் பெண்கள் சிலர் விழி வழிகொண்டு இயேசு அவர்களுக்கே ஆறுதல் சொல்லி தொடர்கின்றார் தன் பயணத்தை.
அடுத்த நொடி இறக்கும் மணி கொடியது எது தெரியுமா? என் மனபாரத்தை பகிர்ந்து கொள்ள எனக்கென்று யாரும் இல்லை. நான் ஒரு அனாதை என்பதுதான். என் தந்தை என்னையும் என் அம்மாவையும் விட்டுவிட்டு ஓடி போய்விட்டார்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமென். முயன்றாலும் முன் செல்ல முடியாமல் நீயும் மூன்றாம் முறையாய் தரையினில் வீழ்ந்தாய். முயன்றாலும் முன் செல்ல முடியாமல் நீயும் மூன்றாம் விண் சித்தம் நிறைவேற ஏற்றுக்கொண்டீர். மண்ணோரின் பாவத்தின் பரிகாரியானீர். விண் சித்தம் நிறைவேற ஏற்றுக்கொண்டீர். மண்ணோரின் பாவத்தின் பரிகாரியானீர். எனக்காக பாரம் சுமந்தாரே சித்தம் நிறைவேற ஏற்றுக்கொண்டீர். உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. எல்லாம் கண்ணீர் சிந்த கல்வாரி நோக்கி பயணம் தொடர்ந்தே காண்போரெல்லாம் கண்ணீர் சிந்த காக பாரம் சுமந்து என் தெய்வமே, உமக்கே ஆராதனை.
இறை இயேசுவே உம்மை ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர். ஒன்பதாம் நிலை. இயேசு இயேசுவின் வாழ்வில் நாமா யாருக்காக மண்ணுக்கு வந்தாரோ அவர்களின் சார்பாக விழுந்து கிடக்கிறார். பாவம் செய்த ஆதாம் ஏவாளுக்காக, அவர்களின் மக்களுக்காக கொலை செய்யப்பட்ட மீண்டும் எழுந்து நடப்பார். கல்வாரி குன்றில் இயேசுவை இயேசுவின் மீது தான் இறக்கி வைப்பார்.
நம்பாய மனிதர்கள் நாம் வீழ்ந்து கிடக்கிறோம். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை.
எங்கள் மேல் இரக்கமாயிரம் ஆண்டவரே, இரக்கமாயிரம்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமென். அன்பில் அரக்கர்கள் அடித்தது போதாதென ஆடைகளை களைந்து சித்தம் நிறைவேற ஏற்றுக்கொண்டீர். மண்ணோரின் பாவ மண்ணோரின் பாவத்தின் பரிகாரியானீர். எனக்காக பாரம் சுமந்து உமக்கே ஆராதனை. கல்வாரி நோக்கி பாவத்தின் பரிகாரியானே, எனக்காக பாரம் சுமந்து என்னை மீட்ட என் தெய்வமே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. அன்பில் அரக்கர்கள் அடித்தது போதாதென ஆடைகளை களைந்து அவமானம் செய்தார். அன்பில் அரக்கர்கள் அடித்தது போதாதென ஆடைகளை களைந்து
என்னும் உயரிய ஆடையையும் அணிந்து கொள்கின்றோம். குருவின் வார்த்தைகள். உமது வெண்ணிற ஆடை உனது மேன்மை.
தம் நிறைவேற ஏற்றுக்கொண்டீர். மண்ணோரின் பாவத்தின் பரிகாரியானே, நின் சித்தம் நிறைவேற ஏற்றுக்கொண்டீர். மண்ணோரின் பாவத்தின் பரிகாரியானே, எனக்காக பாரம் சுமந்து என்னை மீட்ட என் தெய்வமே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. அன்பில் அரக்கர்கள் அடித்தது போதாதென ஆடைகளை களைந்து அவமானம் செய்தார். அன்பில் அரக்கர்கள் அடித்தது போதாதென ஆடைகளை களைந்து அவமானம் செய்தார். விண் சித்தம் நிறைவேறையே குருசில் அறைந்து முதுகில் நட்டார். மண்ணோடு பாவத்தின் பரிகாரியானே, விண் சித்தம் நிறைவேற பாவத்தின் பரிகாரியானே, எனக்காக பாரம் சுமந்து.
இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
நான் சாந்தமும் மனத்தாழ்ச்சியும் உள்ளவர் என்று.